பல்லடத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கேத்தனூர் அங்கே தான் இந்த சைட் இருக்குதுங்க. பாருங்கள், கேத்தனூர் கேத்தனூர் பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் எலவந்தி போகிற வழியில் வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் கார்னர் சைட்டாக மூணு சைட்டுங்க, வடக்கு பார்த்த சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சைட்டு தாங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. ஒரு புறம் தார் ரோடுங்க, இன்னொரு புறம் மண் ரோடுங்க. மண் ரோடு முப்பது அடி ரோடுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். பாருங்கள், மண் ரோடு, இது முப்பது அடி ரோடுங்க. இன்னொரு புறம் தார் ரோடுங்க. மூணு சைட்டுங்க. சைட்டோட அளவு முப்பத்தி அஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு. தார் ரோடு பேஸில் மொத்தம் நூற்றி அஞ்சு அடிங்க. மண் ரோடு பேஸில் நாற்பத்தி அஞ்சு அடிங்க. தார் ரோடு பேஸ் வந்து வடக்கு பார்த்துருக்குதுங்க. வடக்கு மேற்கு பார்த்தா சைட்டுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் கேத்தனூர் கேத்தனூர் நாலு ரோடு இருக்குதுங்க. நாலு ரோட்லேருந்து இலவந்தி போகிற தார் ரோட்டில் அரை கிலோமீட்டர் வரணும். அரை கிலோமீட்டர் வந்தால் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பத்தரை சென்ட்டுங்க. மூணுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.